இன்னைக்குரிய மன்னா மதவாதியா சீஷனா? மத்தேயு இருபத்தி மூணு மூணு. நான் படித்த ஒரு கட்டுரைய உங்களோடு பகிர்ந்து கொள்றேன். இயேசுவ வழிபடுவதோடு நிறுத்திக் கொள்ளுகிறவன் மதவாதி. இயேசுவ வழிபடுவதோடு அவருக்கு கீழ்ப்படிந்து அவரை பின்பற்றுபவன் சீஷன். இருவர் சேர்ந்திருந்தா கூட மதவாதிகளிடத்துல அன்பும் ஐக்கியமும் இருக்காது. இருநூறு பேர் கூடி வாழ்ந்தாலும் சீஷர்களிடத்துல போட்டியும் பொறாமையும் மாய்மாலமும் இருக்காது. மதவாதி மற்றவர்களை கட்டுப்படுத்தி அவர்களை வழி நடத்த முயல்வான். சீஷன் தன்னைத்தானே எல்லாருக்கும் அடிமையாக்கி தொண்டு செய்வான். மதவாதி ஊருக்கெல்லாம் உபதேசம் செய்வான். சொந்த குடும்பத்துல சாட்சியா இருக்க மாட்டான். சீஷனோ தனது சாட்சிய குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்கிறான். மதவாதி மனிதர்களால் தோற்றுவிக்கப்பட்ட சபை பிரிவுகளுக்காக வைராக்கியம் பாராட்டுவான். சீஷன் கிறிஸ்துவின் மணவாட்டி சபைக்காக வைராக்கியம் பாராட்டுவான். மதவாதி தரித்திரத்தையும் திக்கற்றவர்களையும் தூரத்துல நிறுத்தி வைப்பான். சீஷன் திக்கற்றவர்களுக்கும் தரித்திரருக்கும் செய்யும் சேவைய தேவனுக்கே செய்யற ஊழியம் அப்படின்னு சொல்லுவான். மதவாதி ஆசீர்வாதங்களை எதிர்பார்த்து கொடுப்பவன். சீஷன் கொடுப்பதையே ஆசீர்வாதமாக நினைப்பவன். மதவாதி தனது இச்சைக்கேற்றபடி தேவனை வளைக்க நினைப்பான். சீஷன் தேவ சித்தத்துக்கு ஏற்றாற்போல் தன்னை வளைத்து கொள்வான். மதவாதி பாவத்தை நேசிப்பான், பாவிகளை வெறுப்பான். சீஷன் பாவத்தை வெறுப்பான், ஆனா பாவிகளையோ கிறிஸ்துவை போல நேசிப்பான். மதவாதிகளுக்கு பக்தி என்பது நிகழ்ச்சிகள் நடத்துறது, அவற்றில் பங்கு பெறுவது மட்டுமே. சீஷனுக்கு பக்தி என்பது அனுதின வாழ்வுல இருக்கும். மதவாதியின் பக்தி அவனுக்கு மனமேட்டுமையை கொடுக்கும். சீஷனின் ஞானம் அவனுக்கு மனத்தாழ்மையை கொண்டு வரும். மதவாதியின் தொழுகை சடங்கு, சீஷனின் தொழுகை ஜீவ பலி. மதவாதி தன் மார்க்கத்துக்காக கொலை செய்வான். சீஷன் தன் சகோதரருக்காக ஜீவனை கொடுப்பான். மதவாதி செய்யும் ஊழியம் மதமாற்றம் தான். இடுக்கமான வாசல் வழியாக நுழைந்த சீஷன் செய்யும் ஊழியமோ சீஷராக்குதல், டிசைபிள்ஷிப். மதவாதி சிலுவையை அணிகிறவன், சீஷன் சிலுவையை சுமக்கிறவன். நீங்க மதவாதியா சீஷனான்னு இந்த குணத்தை வச்சு யோசித்து பாருங்க. ஆண்டவரே, உம்முடைய சீஷனாக என்னை மாற்றும். ஆமேன்.